Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 19 வரை நடைபெறும் என மத்திய அரசு தற்போது அறிவித்திருக்கிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை நடத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்குகிறது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர். பல்வேறு முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. SIR உள்ளிட்ட பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகளும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.